வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து Swaraj seven double four F E tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டப்பை அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven double four F E tractor தயாரிப்பு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் ஆயிருக்குதுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வெல் மெயின்டெனன்ஸில் இருந்து ஓடிய வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்த முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தி ஒம்பது மருதை மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்லாஸ்கர் இன்ஜினில் இந்த வண்டி இருக்குதுங்க. நாற்பத்தெட்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கக்கூடிய டிராக்டருங்க. பிடிஏ வந்து ஃபைவ் பார்ட்டி ஆப்ஷனில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ஃப்ரண்ட் டயரு பேக் டயரெல்லாம் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்க் பெயிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி பக்காவாக இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். இந்த Swaraj seven double four F E tractor தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Swaraj seven double four F E tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த Swaraj seven double four F E டிராக்டரை நீங்கள் நேரில் வந்து ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் இன்ஜின் கிரவுண்ட் எல்லாமே இருக்குதுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட Swaraj seven double four F E டிராக்டருங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.